ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலோட ஷூட்டிங் ரொம்பவே பரபரப்பாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. என்கிட்ட ஒரு சிலர் கேட்ட கேள்வி என்னென்னா, நம்ம பசுபதி கூட வந்து ஒரு ஃபோட்டோவில் ஒரு பிக் வந்து ரீசெண்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். ரெண்டு பிக் போஸ்ட் பண்ணியிருந்தார். ஒன்று வந்து நம்ம குமரனோட எடுத்துகிட்ட ஒரு பிக்கு, இன்னொன்று வந்து புதுசாக ஒரு பர்சனோட ஒரு பிக் ஒன்று எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தார். யார் இந்த பர்சன், அப்கமிங் மகாநதி சீரியலில் வரப்போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. நான் விசாரித்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் எனக்கு கிடைச்ச அப்டேட் என்ன அப்படின்னா, பசுபதியோட டிரைவர் அப்படிங்கிற மாதிரி இந்த கேரக்டரில் வந்து அப்கமிங்கில் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இவர் வந்து கொடைக்கானல் ஷூட் போச்சு இல்லையா, அதாவது கொடைக்கானலில் வந்து காவேரியை கடத்துகிற அந்த சீக்வன்ஸ் அப்போ வந்து பசுவோட டிரைவராக வந்து ப்ளே பண்ணியிருக்காரு போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து மறுபடியும் பசுவோட டிரைவராக வந்து மறுபடியும் என்ட்ரி கொடுக்குறாரு. அதாவது நடக்க போகிற சம்பவத்தில் பசுவுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட டிரைவர் அப்படின்னும் போது அவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக. கண்டினியூஸாக சீரியலில் வருவாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த ஃபைட் சீக்வன்ஸில் இவரோட என்ட்ரி வந்து இருக்க போகுது அப்படின்னு கேள்விப்பட்டேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்கள் என்ன? நியூ என்ட்ரி, பசுவோட லுக்கு, நியூ லொக்கேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது தரமான சம்பவமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது பசுவுக்கும் சரி, நம்மளோட விஜய், காவேரி, நிவின், குமரன் எல்லாருக்குமே. பார்க்கலாம், உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள்.